2023ஆம் ஆண்டில் பள்ளிகளுக்கு தேர்வு முடிவுகள் முடிவடைந்து 2024 ஏப்ரல் மாதம் முதல் கோடை விடுமுறை விடப்பட்டு ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்க பள்ளி கல்வித்துறை அறிவித்தது. அதன்படி திருவாரூர் மாவட்டம் முழுவதும் கோடை விடுமுறை நிறைவடைந்து பள்ளிகள் திறக்கப்பட்டது. இதில் திருவாரூர் அருகே விளமல் பகுதியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகள் முதல் நாள் பள்ளிக்கு ஆர்வமுடன் வருகை தந்தனர். அரசு பள்ளிக்கு வருகை தந்த மாணவ மாணவிகளை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர், தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் வரவேற்றனர். பள்ளி வளாக விளையாட்டுத் திடலில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் புகழேந்தி தேசிய கொடியேற்றி வைத்தார். தொடர்ந்து மாணவ மாணவிகள் தமிழ்தாய் வாழ்த்து பாடல் பாடி சுற்றுச்சூழல் உறுதிமொழி ஏற்றனர். மேலும் 2024 கல்வியாண்டில் மாணவ மாணவிகள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று விடுமுறை எடுக்காமல் பள்ளிக்கு வருகை தந்து நன்கு படிக்க வேண்டும், கடந்த ஆண்டை போல் 100% தேர்ச்சி பெற வேண்டும் என மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் புகழேந்தி, கல்வி அலுவலர் மாதவன் ஆகியோர் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். கோடை விடுமுறை முடிந்து திருவாரூர் மாவட்டத்தில் இன்று 1284 தனியார் பள்ளிகள், அரசு பள்ளிகள் திறக்கப்பட்டது.
சுத்தமாகவும் பள்ளியின் தூய்மை பணிக்கு என்னை மன.
ஈடுபாட்டில் ஏற்று புரிந்து கொள்ள சுற்றுச்சூழல் இன்றும் முதல் நாளான இன்று எடுத்துரைத்து அதன்படி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு ஐயா அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த பள்ளியை ஒரு பெருமைமிக்க பள்ளியாக உயர்த்துவோம் என்ற எண்ணத்தோடு இங்கு படித்துக் கொண்டிருக்கக்கூடிய எனது அருமை மாணவ செல்வங்களே, குறிப்பாக இந்த ஆண்டு 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், சென்ற ஆண்டு உங்களுடைய அண்ணாக்கள்லாம் மிக சிறப்பான முறையில் படித்து அந்த பள்ளி வந்து இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமே வந்து 100% எடுத்திருக்கு. எடுத்திருக்கா? சரி, இருந்தாலும் மார்க் வந்து ரொம்ப குறைவா இருக்கு இல்லையா?
பேருங்க.
இன்னும் வரல. இன்னும் வரல. தெரியல சார்.